நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்து இந்து பற்றி எல்லா உண்மையுமே வந்து ஒரு லெட்டரில் வந்து இருக்குது. அது வந்து நம்ம சுடரோட கையில் வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து அந்த அனாதை இல்லம் அனாதை இல்லம் இருக்குல்ல, அதுலேருந்து எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அங்கே இருக்கிற அந்த ஆஃபீஸர் வந்து சொல்கிறாங்க, சாரி சார், தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டேன், அதனால் வந்து என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்ன சார் நீங்கள் வயசான காலத்தில் அவருக்கு வந்து காய்ச்சல், அப்படி காய்ச்சல் இருந்தும் இன்றைக்கி வந்து அவங்க பொண்ணை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளோ ஆர்வமாக வந்தாங்க, தேவையில்லாமல் இனிமேல் வந்து யாருக்குமே தப்பான இன்ஃபர்மேஷன் வந்து கொடுக்காதீங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார், நான் ஒரு ஆர்வத்தில் வந்து தெரியாமல் கால் பண்ணிட்டேன், மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்காரு. ஆ சரி வாங்க கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து எல்லாமே கிளம்புற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மாமா நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, கூடிய சீக்கிரம் வந்து உங்கள் மொத பொண்ணு வந்து கிடப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சொல்கிறாரு. நானும் அவள் வந்து இப்போ கிடப்பா அப்போ கிடப்பான்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பேன் மாப்பிள்ள, ஆனால் அவள் கடைசி வரைக்கும் கிடைக்க மாட்டான்னு நினைக்கிறேன் எனக்கு பார்த்து எனக்கு பார்க்கும்போது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் நம்ம எழிலோட மைண்ட் வந்து ஒரு மாதிரி ஆயிடுது. ரொம்ப கலங்குற மாதிரி காட்டுறாங்க. நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க மாமா, கூடிய சீக்கிரம் வந்து கிடச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு பார்த்தா சுடர் வந்து ஆர்வமாக இருக்காங்க. கனகவல்லி அம்மா வந்து உண்மையை சொல்லியிருப்பாங்க. அதாவது உங்கள் அப்பா வந்து உங்கள் அக்கா இருக்கிற இடம் வந்து தெரிஞ்சு போயிடுச்சாமா, பார்க்க போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஆல்ரெடி அவங்க சொன்னதுனால வந்து சரி அப்பா எப்படியும் வந்து அக்காவை கண்டுபிடிச்சி தான் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தவொடனே கேட்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் வந்து ஆர்வமாக இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்து எல்லாருமே வர்ற மாதிரி காட்டுறாங்க. வந்தவொடனே வந்து நம்ம சுடர் வந்து ஓடி போய் அவங்க அப்பா கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்பா அக்காவை கண்டுபிடிச்சிங்களா, அக்கா யார், அக்கா எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்காங்க. அவர் வந்து தலையை குனிஞ்சிக்கிட்டு அமைதியாகவே இருக்காங்க. சுடர் வா உள்ளே போய் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு வராங்க. சொல்லுங்கப்பா, எனக்கு உடனே அக்காவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து சொல்கிறாங்க. உடனே அவங்க அப்பா வந்து சொல்கிறாங்க, இல்லைப்பா இன்றைக்கும் வந்து கிடைக்கல, அவங்க வந்து அட்ரஸ் வேறு யார் அட்ரஸையோ பார்த்துட்டு நமக்கு மாற்றி கூப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னப்பா நானும் இன்றைக்கி வந்து அக்காவை எப்படியா பார்த்துலான்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. நானும் அதாம்மா போனேன், சரி விடு நமக்கு நடக்கிறதா நடக்கும், ஆண்டவன் இருக்கான் பார்த்துக்குருவான் அப்படின்னு சொல்லிட்டு சுப்பிரமணி வந்து அந்த இடத்துல இருந்து போகிற மாதிரி காட்டுறாங்க. சரி சுடர் வா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ரூமில் போகிறாங்க. ரூமில் போயிட்டு வந்து நம்ம எழில் இருக்கார்ல, எழில் வந்து படுத்து உறங்குற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்ன வீடெல்லாம் குப்பையாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு சுடர் வந்து வீட்டை க்ளீன் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ரூமெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. க்ளீன் பண்ணும்போது பார்த்தா நிறைய ட்ரெஸ்ஸு அதுக்குள்ளே ஒரு பேப்பர்லாம் கிடக்கு. என்ன சாரோட ட்ரெஸ்ஸு, அவர் கபோர்ட்லேருந்து பேப்பர்லாம் கீழே கிடக்கே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த பேப்பரை வந்து எடுக்காங்க. பேப்பரை எடுக்கும்போது பிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக பிரித்து முடிக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா எழில் வந்து எந்திரிச்சிடுறாரு. ஏ சுடர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. என்ன சார் அப்படின்னு சொல்லி பதட்டத்தை திரும்பி பார்க்காங்க. கட்டில் படுத்துக்கிட்டு இருந்தவர் பயங்கரமான ஒரு ஜம்ப் அடித்து ஓடி வந்து அந்த பேப்பரை பிடுங்குறாரு. பிடுங்கினோடனே ஏன் சார் பேப்பரை பிடுங்குனீங்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இங்கே பாரு சுடர், அந்த பேப்பர்லாம் எதுக்கு நீ எடுத்து படிக்க, அந்த பேப்பர் வந்து என்னோடய கபோர்டில் இருந்தது, அதை எதுக்கு நீ எடுத்த அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை சார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல வராங்க. நீ என்ன சொன்னாலும் வந்து அதை நான் ஏற்றுக்கிற மாட்டேன், நீ என்னோடய ஒய்ஃப் தான் சரியா, அதுக்காக எனக்குன்னு சில ப்ரைவேசி எல்லாம் இருக்குது. அதை வந்து நீ வந்து இப்படி பார்க்குறது சரிப்பட்டு வராது. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது சுடர். எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேட்டு தான் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அந்த கபோர்டில் இருக்கிற விஷயத்த எதையுமே நீ எக்காரணத்தை கொண்டோ ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. அது எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் நான் ஒரு நிமிஷம் சொல்கிறத கேளுங்க சார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்ல போகிற? நான் எடுக்கலை, நான் படிக்கலைன்னு சொல்ல போகிறியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் உண்மையாகவே வந்து அந்த பேப்பரை நான் உள்ளேருந்து எடுக்கலை, ரூம் குப்பையாக இருக்கேன்னு சொல்லிட்டு நான் க்ளீன் பண்ணுவோன்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ பார்த்துக்கிட்டோம்னா அந்த பேப்பர் வந்து கீழே கிடந்துச்சு. சரி என்ன பேப்பர்னு சொல்லிட்டு எடுத்து பார்த்தேன், அவ்வளோதான் சார், நானே ஓப்பன் பண்ணி பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா சுடர், சாரி சுடர், நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் போல். சரி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கபோர்டுக்குள்ளேருந்து நீ எதுவுமே எடுக்கக்கூடாது, அதோட என்னோடய பர்சனல் சரியா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி சார் நீங்கள் சொல்லிட்டீங்களே, இனிமேல் வந்து அந்த கபோர்ட்லேருந்து நான் எதையுமே தொட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து சுடர் சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.